ஆமா, வா வா வா, என்ன வேணும்?
ஒரு ஐஸ்கிரீம் கொடுங்க.
இது ஐஸ்கிரீம் கடை இல்லையே. கேட்பரிஸ் இருக்கு, கடலை மிட்டாய் இருக்கு, பிஸ்கட் இருக்கு, வாழைப்பழம் இருக்கு.
சரி, பிஸ்கட் கொடுங்க.
ஐயோ, சாமான் போச்சு. ஐயோ, வாழைப்பழம் வாழைப்பழம். ஐயோ, வாழைப்பழத்தாலேயே அடிக்கிறாரே. யூசுப்பு, யூசுப்பு, நாராயணா, கோபாலா. ஐயோ, ஐயோ, சாமான் போகுது. ஐயோ, சாமான் போச்சு. அட சீக்கிரம் வாங்க, வந்து என்ன காப்பாத்துங்களேன். ஐயோ, நீங்க வர்றதுக்குள்ள என்ன கொன்னுடுவான் போல இருக்காரு. சீக்கிரம் வாங்க வாங்க.
ஆமா, கடைக்காரன் கையை பிடிச்சதும் அந்த பாலு புலி மாதிரி பாஞ்சிட்டானே.
வா பாலு, நீ இல்லாம காலேஜ் ரொம்ப போர் அடிக்குதுடா. ஏன்டா அப்படி இருக்க?
ஏண்டா யார் மேலடா கோவம்?
கேக்குறால என்னடா உனக்கு?
உடம்பு சரியில்லையா?
பாருடா, வாயை திறந்தா மூட மாட்டான், இப்ப வாயை திறக்கவே மாட்டேங்கிறானே.
Valliammai தியாகம் தெரியுமா? ஜான்சி ராணி லட்சுமி பாய், இந்திரா காந்தி இவர்களெல்லாம் நம் தேசத்துக்காக போராடி உழைத்து உயிர் கொடுத்த வீரத்தாய் குலம்.
10 மாசம் சுமக்கிறவ பெண், பெத்தெடுத்து கண்ணுக்கு கண்ணா வளர்க்கிறவ பெண், கணவனை கடவுளா நினைச்சு பூஜிக்கிறவ பெண், தாலி கட்டின புருஷனுக்கு தன் வாழ்க்கையே அர்ப்பணிக்கிறவ பெண். அந்த வகையில் பூமியில் பெண் தான் உயர்ந்தவள்.
சபாஷேமா.
பெண்களை ராட்சசிங்கிறாங்க, மாயைங்கிறாங்க. உங்களை சொல்ல, நீங்க இல்ல, உங்களை சொல்ல.
பிரதர்,
இப்போ நடந்த கருத்து மேடையில தாய் குலமே உயர்ந்ததுன்னு நான் தீர்ப்பளிக்கிறேன்.
அவ்வளோ ஈஸியா நீங்க தீர்ப்பளிச்சிட முடியுமா மேடம்? இன்னும் நம்ம குரு பேசவே இல்ல. கும்பிடுறேன் பாலு. பாருப்பா, இந்த உலகத்துல இருக்கிற ஆம்பளைங்களோட மானம் மரியாதை எல்லாம் இன்னைக்கு உன் கையில தான் இருக்கு. பாருடா, இந்த தாய் குலம் தலை குனிறா மாதிரி தந்த குலத்தை பத்தி ஆதாரத்தோட அள்ளி எடுத்து வீசிடுமா. அந்த டேலண்ட் உங்ககிட்ட தான் இருக்கு. Come on hero, come on Balu, come on.
தாயும் தாயகமும் தான் சொர்க்கத்தை விட மேலானது. தாயும் தாய்மொழியும் அதையும் விட மேலானது. அந்த தாய்க்குலத்தை போற்றினார், வாழ வைத்தார் அண்ணன் எம்ஜிஆர். அவருடைய பண்பு நமக்கு இருந்தால் நாடு நல்ல பாதையில் செல்லும். இதைத்தான் பெரியோர்களும் மேதைகளும் வற்புறுத்தினார்கள். ஈன்றெடுத்த தாய் மகாசக்தி. ஆணை பெற்றெடுத்து தன் மடியிலே வளர்த்து அவனை பேச வைத்து சமுதாயத்திலே நடமாட விட்டவள். அந்த அன்பு தெய்வத்துக்கு கோடி வணக்கம். நிஜமா சொல்றதுன்னு எங்க அம்மாவை பார்த்ததே இல்லை. பாசத்தில் மடியிலே வளர்ந்திருக்க வேண்டிய நான் பரதேசியா அனாதை மாதிரி இப்ப தனிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஒருவேளை எங்க அம்மா பழிச்சிருந்து என் கண் முன்னாடி வந்தா அம்மான்னு அவங்கள போய் வணங்கி அவங்க வாழ்த்துக்களை பெற முடிஞ்சா என்னை விட பாக்கியம் செய்தவன் இங்க யாருமே இல்லை. ஆனா ஆனா எங்க அம்மாவை பார்க்க நான் கொடுத்து வைக்கல. ஃப்ரெண்ட்ஸ், எனது கருத்து தாய்க்குலம்தான் உயர்ந்தது.
Well said Balu, well said.